இது ஒரு உண்மையை மறக்க முடியாத தமிழர் படுகொலை சரித்திரம். 1996இல் கிருசாந்தி குமாரசுவாமி கொலை வழியாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயங்கரமான தொடர் வழக்கு ஈழத் தமிழர்களின் மறைந்த பாசங்களை பறைசாற்றும் போராட்டமாக மாற்றியது. 1996 யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் 18 வயது மாணவி கிருசாந்தி குமாரசாமி தனது பள்ளித் தேர்வுக்கு பிறகு வீட்டிற்கு செல்லும் போது இலங்கை இராணுவ சோதனைக்கு பிறகு அவரது தாயும் தம்பி பிரணவும் மற்றும் உறவினர்கள் இருவர் அவரை கண்டுபிடிக்கச் சென்றபோது அவர்கள் நால்வரும் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இந்த கொலை சம்பவம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இலங்கை இராணுவத்தினர் 8 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு விசாரணையின் போது லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச 300 அல்லது 400 பேர் செம்மணியில் புதைக்கப்பட்டுள்ளனர் என வாக்குமூலம் அளித்தார். இது புதிய வகை இனப்படுகொலையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. சோமரத்னவின் வாக்குமூலத்தின் பேரில் செம்மணி பகுதியில் 1999இல் புதைகுழிகள் அகழப்பட்டன. 15 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதில் சிலரின் கண்கள், கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருந்தன. இது அவர்கள் மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டதை உறுதிப்படுத்தியது. 2000ஆம் ஆண்டுக்கு பின் பாதுகாப்பு உத்தரவு, அரசியல் அழுத்தங்கள், சமூக ஆர்வலர்கள் கொலை ஆகியவைகளால் இந்த வழக்கு மந்த நிலைக்கு சென்றது. 2006இல் விசாரணைகள் முற்றாக நிறுத்தப்பட்டது. ஆனால் தற்போது செம்மணி சிந்துபாத்தி புதைகுழிகள் மீண்டும் பேசத் தொடங்கியது. சமீபத்தில் தோண்டப்பட்ட குழிகளுக்குள் 19 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் குழந்தைகள் உட்பட பலரின் படுகொலைகள் போருக்கு முந்தைய இலங்கை இராணுவத்தின் வெறியாட்டத்தை உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. கைகள் கட்டப்பட்ட நிலையில் மிக மோசமான சித்திரவதையில் கொல்லப்பட்ட அந்த உயிர்களுக்கு என்ன பதில்?
நாம் தமிழராய் பிறந்தது அவ்வளவு பெரிய குற்றமா? கிருசாந்தி மற்றும் அவரின் உறவுகளின் படுகொலை வழக்கை தாமதப்படுத்தி குற்றவாளிகளை காப்பாற்றிய கடந்த கால அரசைப் போல தற்போது உள்ள அரசும் மூடி மறைக்கப் போகின்றதா அல்லது நியாயத்தை கூறப்போகின்றதா? செம்மணி புதைகுழி வழக்கினால் தமிழர்களின் நீண்ட நேர நீதிக்கான போராட்டமும் அரசியல் மறுப்புகளும் சமூக நினைவுகளும் மேலெழுந்துள்ளன. இது வெறும் ஒரு மாணவியின் கொலை அல்ல. இது தமிழரின் காணாமல் போன நீதி அடக்குமுறையின் முகம். மறைக்கப்பட்ட உண்மை பற்றிய ஒரு கருப்பு அத்தியாயம்.